தூத்துக்குடி சின்னமணி நகரில் இரண்டாவது தெருவில் தமிழ்நாடு மீன்வளக் கல்லூரியில் துணைவேந்தராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சுகுமார் என்பவர் வீட்டில் சுமார் நூறு பவுன் நகை கொள்ளை தென்பாகம் போலீசார் விசாரணை. தமிழ்நாடு மீன்வளக் கல்லூரியில் துணைவேந்தராக பணியாற்றி ஓய்வு பெற்ற சுகுமார் இவர் கடந்த பத்தாம் தேதி சென்னைக்கு தனது குடும்பத்துடன் சென்றுள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டில் தூத்துக்குடி சிலோன் காலனியை சேர்ந்த அமுதா என்பவர் வீட்டு வேலைகளை பார்த்து வருகிறார். இவர் இன்று அதிகாலை கதவை திறக்க வந்த பொழுது அவருக்கு வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்ட அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து சிவக்குமாருக்கு தகவல் தெரிவிக்க அவர் இது குறித்து தென்பாகம் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் சீனுவுடன் விரைந்து வந்த தென்பாகம் போலீசார் வீட்டில் உள்ளே தடவியல் நிபுணர்களுடன் சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இவர் வசித்து வரும் தூத்துக்குடி சின்னமணி நகரில் உள்ள இவரது வீட்டின் முன்பக்க கதவை உடைத்து உள்ளே புகுந்த திருடர்கள் பீரோவில் வைத்திருந்த சுமார் நூறு பவுனுக்கும் மேற்பட்ட தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.